om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் murugan உன்னை தேடி வந்து நீ வெற்றி பெறப் போகும்படி வாக்கு கொடுக்கிறேன் என்றால் சும்மாவா? நிச்சயமா நீயே ஆச்சரியப்படக்கூடிய அழகில் உனக்கான வெற்றிகளை மிக சிறப்பாகவும் உயர்வாகவும் உன் வாழ்வில் வரவழைக்கப் போகிறேன் என் செல்வமே. உன்னுடைய அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் அதை நினச்சி நீ வருத்தப்படவே வேணாம். இப்போது அவர்களே உன்னை பார்த்து ஏன் தான் இவங்களை நிராகரித்தோம், ஏன் தான் இவங்களை நம்ம இப்படி பேசினோம்னு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உனக்கு மிகப்பெரிய வெற்றியை உன் வாழ்க்கையில தரப்போறேன். உன்னை இழந்த மனிதர்களும் உன்னை ஒதுக்கிய மனிதர்களும் நிராகரித்த மனிதர்களும் இப்போது இழப்பை சந்திக்கப் போகிறார்கள். அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை என் செல்வமே. உன் மனசை நீ நினைச்சது போல உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு நீ சொன்னபடியெல்லாம் உன் மனசு யோசிக்கும்படி பழக்கிக்கொள். அப்படி இல்லைனா உன் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள நீ கொண்டு வர முடியலைனா, உனக்கென ஒரு கட்டுப்பாடு இல்லை என்றால் நீ யாருக்கும் அறிவுரை சொல்ல வேண்டாம் என் செல்வமே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களெல்லாம் சிறியவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அடுத்தவருக்கு அறிவுரை சொல்றதுன்னா வேகமாக ஓடி வந்துடுறாங்க. ஆனால் அவங்களாலேயே பல விஷயங்களை அவங்கள மனசளவில் மாற்ற முடியறதில்ல. முதல்ல ஒவ்வொரு மனிதனும் தன் தவறை திருத்திக் கொள்பவனாகவும் தன் மனசுக்குள்ள மாற்றங்களை கொண்டு வருபவனாகவும் மாற வேண்டும் என்பது அவசியமல்லவா? உன்னுடைய எண்ணங்கள் என்பது எப்போதுமே உனக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தர வேண்டுமே தவிர தேவையில்லாத விஷயங்களை ஞாபகப்படுத்தி உனக்கு சுமையாகவோ பாரமாகவோ இருக்கக்கூடாது. எப்போதும் உன்னுடைய எண்ணங்களையும் யோசனைகளையும் புதிதாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைத்துக்கொள்ள முயற்சி செய் என் செல்வமே. நீ யாருக்கிட்டெல்லாம் உன்னுடைய ரகசியத்தை சொல்றியோ கடைசி வரைக்கும் அவங்க கிட்ட உன் சுதந்திரத்தை இழந்து அவங்களுக்காக பயந்து பயந்து வாழக்கூடிய சூழ்நிலைதான் உருவாகும். ஒருபோதும் யாரிடமும் உன்னை பற்றிய ரகசியத்தையோ உன் குடும்பத்தில் நடக்கும் விஷயங்களையோ சொல்ல வேண்டாம். எந்த விமர்சனங்களுக்கும் அஞ்சாத ஆளாக நீ இருக்க வேண்டும். திறமை மேலையும் இருக்கிறது தானே. அப்படி இருக்கும் யார் உன்னை பத்தி என்ன சொன்னார்? யாருடைய விமர்சனங்களையும் கண்டுகொள்ளாமல் கடந்து போக தயாராகு. நீ எளிமையாக இருப்பதன் மூலமாகவே உன்னை நான் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். நீ நிச்சயமா நல்ல வாழ்க்கையை சந்தோஷமா சிறப்பா வாழ்வதற்கு என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு துணையா இருக்கும். நீ ஒருபோதும் மற்றவர்களை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்காதே என் செல்வமே. அப்படி மற்றவங்களை குறை சொல்லி குற்றம் சுமத்தி உன் வாழ்க்கையை நீ உயர்வாய் வாழலாம் என நினைத்தால் அது நிச்சயமாக உனக்கு உயர்வானதாக இருக்காது. அது தலைக்கணத்தை தான் தருமே தவிர உன்னுடைய வாழ்க்கைக்கு சரியானதாக இருக்காது. உன்னை மதிக்கும் மனிதர்களையும் உனக்கு மரியாதை கொடுக்கும் மனிதர்களையும் நீ தேடி போகலாம், அதில் தப்பே இல்லை. ஆனால் நீ பேசினா கூட பேசாதவர்களையும் உன்னை பார்த்தால் கூட பார்க்காமல் போபவர்களைப் போல கடந்து போவர்களையும் உன்னை அலட்சியப்படுத்தும் மனிதர்களையும் நீ திரும்பி கூட பார்க்க கூடாது என் செல்வமே.
எப்படினாலும் நான் வாழ்ந்து விட்டு போவேன் என நினைக்கக்கூடிய ஆளாக நீ இருக்காதே. ஏன்னா நான் எப்படினாலும் இருந்துட்டு போவேன்னு நினைக்கிறவன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. நான் என்னுடைய மனசளவில் உண்மையாக இருப்பேன், என் மனசாட்சிக்கு உண்மையாக இருப்பேன், என்னுடைய தெய்வத்துக்கும் எனக்கும் உண்மையாக இருப்பேன், என் குடும்பத்துக்கு உண்மையாக இருப்பேன்னு எந்த மனிதர் தன் மனசில் கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கிட்டு உண்மையான வாழ்க்கையை வாழ நினைக்கிறானோ அவன் நிச்சயம் வெற்றி பெறுவான். உன்னால யார் ஒருவரும் அழுகவோ அழியவோ கூடாது என்பதில் மட்டும் நீ உறுதியாய் இரு என் செல்வமே. நீ செய்யக்கூடிய செயல்கள் என்பது உன் குடும்பத்துக்கும் உனக்கும் சந்தோஷத்தை தருவதாக இருக்க வேண்டும். வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையை நீ வாழ்றனா நீ தப்பான வாழ்க்கையை தவறான செயல்களின் மூலமாக வாழ்கிறாய் என்பதுதானே அர்த்தம். எப்போ பயம் இல்லாமல் உன் மனசுல நினைச்சதை வெளியே சொல்ல முடியுதோ, வெளியே மற்றவங்க நாலு பேர்கிட்ட சொல்லும்படி உன்னுடைய வாழ்க்கை இருக்கிறதோ, அப்போதுதான் உன் வாழ்க்கை சரியான முறையில் இருக்கிறது என அர்த்தம். மற்றவர்களுக்கு பயந்து வாழுவது என்பது சரியில்லைதானே. நீ யாருக்கும் எதற்காகவும் பயப்பட வேண்டாம். காட்டுக்கு சிங்கமாகவே இருந்தாலும் சும்மா படுத்துக்கிட்டு இருந்தா அதுக்கு பசிக்கு இரை கிடைக்குமா என்ன? ஓடி ஆடி வே உழைச்சாது, அதாவது ஓடி ஆடி போய் மிருகங்களை பிடிச்சாதானே அதற்கு பசியாற முடியும். அதே போலதான் கட்டி தங்கமாகவே இருந்தாலும் அதை வெப்பத்தில் போடும்போது அந்த அனலை தாங்கிக் கொண்டால்தானே அந்த தங்கத்தை நகையாக மாற்றும்போது அதற்கு மதிப்பு உருவாகும். அப்படிதான் மனித வாழ்வும். சிங்கத்தை போல சும்மா இருக்கவும் கூடாது, அந்த தங்கத்தை போல வெப்பத்தில் உருகிறதுக்கும் ஏற்ற ஆளாக, கஷ்டப்படுவதற்கும் உழைப்பதற்கும் சரியான ஆளாக இருக்க வேண்டும். எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் கடந்து வந்தா மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிச்சு சாதிக்க முடியும் என் செல்வமே. கஷ்ட நஷ்டங்களை சந்திக்காத மனிதன் யாருமே இந்த உலகில் ஜெயிச்சதாக சரித்திரம் கிடையாது. உன்னை பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு உன்னிடம் பேசுபவர்களிடமும் உனக்கு ஆறுதல் கொடுப்பவர்களிடமும் உன்னிடம் அன்பை அரவணைப்பை தருபவர்களிடமும் நீ கொஞ்சம் சந்தோஷமாக பேசி பழகு. அதுதான் உனக்கும் நல்லது, உன் வாழ்க்கைக்கும் உன் குடும்பத்திற்கும் நல்லது. அது உனக்குள்ளே இருக்கக்கூடாத மன அழுத்தம். யார் உன்கிட்ட பேசாம போனா விட்டுடு, உன்கிட்ட பழகாம உன்னை விட்டு விலகி போனா விட்டுடு. யார் உனக்கு ஆனவர்களோ, யார் உன் வாழ்க்கைக்கு நல்லவர்களோ அவர்களை உன் அருகிலேயே நான் இருக்க செய்வேன். ஆசைகளை புல்லாய் முளைக்கும் போதே கிள்ளி எறிந்து விட்டால் உனக்கு நல்லதாக இருக்கும். அது பெரிய மரமா ஆயிடுச்சுன்னா சிரமம் தானே உனக்கு. ஆசைகளோ எதிர்பார்ப்போ எதுவாக இருந்தாலும் அதை அடைவதற்கு கடுமையாக முயற்சி செய்யணும். சும்மா நான் ஆசைப்படுவேன், அதுவாக கிடச்சிடணும்னு உக்காந்துருந்தா எதுவும் தானாக வந்து கையில் விழுகாது தானே. எப்போதுமே உன்னை குறை சொல்லி பேசி பழகுபவர்கள் மத்தியில் நீ என்னதான் நல்ல செயல் செய்தாலும் அவர்கள் பாராட்டப் போவதில்லை. அவர்களிடமிருந்து முதல்ல நீ விலகி போயிடு. உனது குறைகளை மட்டுமே சொல்லி பழகியவர்கள் நீ நல்லது செஞ்சாலும் நிறைகளாய் சொல்லவும் மாட்டார்கள், அதை நல்லதாய் பார்க்கவும் மாட்டார்கள் என் செல்வமே.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு நீ யோசிக்கிறது போல இங்கே நிறைய பேர் யோசிக்க தான் செய்கிறாங்க. நான் என்னெல்லாம் தவறு செஞ்சேன், ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்குதுன்னு நீ யோசிச்சா உனக்கான தீர்வுகள் நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். உன் வாழ்வில் வரும் கஷ்டங்கள் எல்லாமே உன்னை அழிப்பதற்காகவும் வீழ்த்துவதற்காகவும் நான் தரவில்லை. உனக்குள் மறைஞ்சிருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்காக தான் நான் கஷ்டங்களை கொடுக்கிறேன் என் கண்மணியே. நீ நீயாக இருந்தினா உன் வாழ்க்கையை ஜெயிச்சு காட்டக்கூடிய உத்வேகத்தோடு நீ முயற்சி செய்தாயே ஆனால் உன்னை விரும்பிய மனிதர்களெல்லாம் தானாக உன்னை தேடி வருவார்கள். உன்னை விட்டு விலகியவர்கள் விலகி போகட்டும் என அதை அப்படியே விட்டுவிடு. அவர்களும் சீக்கிரமே உன்னுடைய மதிப்பை புரிந்து கொண்டு தானாக உன்னை தேடி வரும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. உன் கைரேகையை மட்டும் வச்சுக்கிட்டு ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு எதிர்காலத்தை நிர்ணயம் செய்து விடாதே. ஏன்னா இங்கு ஜாதகம் எழுதாதவர்களுக்கும் வாழ்க்கை இருக்கு, கையே இல்லாதவனுக்கும் எதிர்காலம்னு ஒன்று இருக்கு. ஜாதகம் கைரேகை எல்லாம் சும்மா ஒரு ச பகுதிக்கு தான், அதுவே வாழ்க்கை ஆகிவிடாது என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ உழைச்சா மட்டும்தான் உனக்கு சாப்பாடு, நீ வேலை செஞ்சா மட்டும்தான் உனக்கு சம்பாத்தியம் என்பதை எப்போதும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு உழைப்பையும் முயற்சியையும் முன்னேற்றத்தையும் மட்டும் மட்டுமே உன்னுடைய யோசனைகள் இருக்கட்டும். எல்லா விஷயமும் சுலபமாக மலிவாக கிடைச்சிட்டா அதுக்கு மதிப்பும் மரியாதையும் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் அரிதாக கிடைப்பது தானே மிக பெரிதாக பேசப்படும். நீயும் அரிதாக கிடைக்கக்கூடிய ஆளாக இருந்தால் எல்லாரும் உன்னை தேடி வந்து மரியாதை தருவார்கள். எல்லா சமயங்களையும் எதுக்கெடுத்தாலும் பேசிக்கிட்டே இருக்காம, எல்லாரையும் போய் பார்த்துக்கிட்டே இருக்காம, தேவைக்கு பேசக்கூடிய ஆட்களாக, தேவைக்கு போய் பார்க்கக்கூடிய ஆளாக நீ இரு. அப்போதுதானே மதிப்பும் மரியாதையும் தானாக உன்னை தேடி வரும். இனிமே நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. உன் அப்பன் murugan உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீ எதிர்பார்த்ததை காட்டில் மிக சிறப்பான சந்தோஷமான வெற்றிகரமான வாழ்க்கையை அமைத்து கொடுத்து நானே உன்னை ஆசீர்வ ஆசீர்வதித்து அருள் செய்து காப்பாற்றுவேன்.